ஆஞ்சநேயரை வந்து வழிபடுவது எப்படி, அதுக்கப்புறம் வந்து அது முறைகள் எப்படி, அதுக்கப்புறம் வந்து அதனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்குதுன்றதை வரிசையாக நம்ம பார்ப்போம். அனுமனை வந்து நம்ம என்னென்ன கூப்பிடலாம், ஆஞ்சநேயரை வந்து நம்ம எப்படி எப்படி கூப்பிடுவோம்? அனுமன், மாருதி, அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், ராமதூதன், இப்படியெல்லாம் நம்ம வந்து கூப்பிடுவோம். ஆஞ்சநேயர்னாவே நம்மளுக்கு வந்து நினைவுக்கு வர்றது என்னென்ன? அவரோட ராம பக்தி. அதனால தான் அவரை வந்து ராம பக்தி ஆஞ்சநேயரும் வந்து அழை அழைப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, அனுமனை வந்து நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நடக்கும்னா, நம்மளோட காரியம்லாம் நம்மளுக்கு கைகூடும். அது மாத்திரம் இல்லை, பொதுவாக வந்து இறைவனை வழிபடுறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபட்டால் நம்மளுக்கு வந்து என்னென்ன நம்மளுக்கு வந்து அவர் அருளால் நம்மளுக்கு கிடைக்கும்னா, அறிவு, வலிமை, புகழ், துணிவு, அச்சமின்மை, நோய் இல்லாத வாழ்வு, ஊக்கம், சொல்லாற்றல், வாக்குவன்மை, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அவரோட அருளால் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அவரோட வந்து அவரை எப்படி எப்படி வழிபடலாம், அதனால என்னென்ன பலன் நம்மளுக்கு கிடைக்குதுன்றத வரிசையாக பார்ப்போம் ஒவ்வொரு வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து ராம நாம வழிபாடு. அது என்னது ராமநாம வழிபாடு? அனுமனோட அருள் வந்து நம்மளுக்கு வந்து எளிதாக கிடைக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு வழி என்னதுன்னா, ராம நாம ஜபம் வந்து நம்ம சொன்னோம்னாவே ஈஸியாக நம்மளுக்கு வந்து அவரோட அருள் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்தமஸ்த காஞ்சலிம் பாஸ்பவாரி பரிபூரண லோஷனம் மாருதீம் நமத ராஷசாந்தகம். இதோட பொருள் என்னதுன்னா, எங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர் மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே அனுமன் என்று தெரிந்து கொள். அதுதான் இந்த இந்த ஸ்லோகத்தோட பொருள் நம்மளுக்கு. இதை தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஸ்லோகத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, ராமநாமம் ஒலிக்கும் இடங்களில் எல்லாம் ஸ்ரீ அனுமன் வந்து பிரத்யட்சமாகிறார் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வழிபாடு எப்படி எப்படி வழிபட்டால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் தரும்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்ப்போம் ஒவ்வொரு வீடியோவில். மொதல் வந்து வாள் வழிபாடு. அவருக்கு வந்து அனுமனுக்கு வந்து வாளில் வந்து ஆற்றல் ரொம்ப அதிகம். அது மாத்திரம் இல்லை, வாளில் இருந்து தான் வந்து தீயினால் வந்து இலங்கையில் வந்து ஒரு பகுதியை வந்து அவர் சாம்பல் சாம்பலாக்குனார். அதனால இதெல்லாம் பார்த்து அரக்கர்கள்லாம் வந்து பயங்கரமாக நடுங்கிட்டாங்க. அது அப்புறம் வந்து வாள் வழிபாடு வந்து நம்மளுக்கு என்னென்ன நம்மளுக்கு நன்மைகள் தரும்னா, காரிய தடைகளை வந்து நீக்கும். அது மாத்திரம் இல்லை, வெற்றியை நமக்கு வந்து தரும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட நம்மளோட வந்து காரியங்களை வந்து நிறைவேற்றி தரும். அதுக்கப்புறம் இந்த வா இந்த வாள் வழிபாடு வந்து நம்ம வந்து வேற எங்கேயும் கஷ்டப்படலாம் வேணாம். வீட்டிலையே வந்து நம்ம பூஜை அறையில் சாமியோட வந்து அனுமன் சாமியோட படத்துக்கு படம் படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வந்து எளிய பூஜை முறை நம்ம பண்ணலாம். காலையில் வந்து நம்ம வந்து விடிய காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து நீராடினதுக்கப்புறம் அவர் படத்துக்கு முன்னாடி வந்து பூஜை செய்யணும். அதுக்கு வந்து மொத வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து செய்யணும். மொத வந்து இது சந்தனம் வந்து நம்ம வந்து குழச்சிக்கணும். அதுக்கடுத்து வந்து சந்தனத்தை வந்து மொத நாள்ல வந்து வைக்கணும். வால் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும். நாற்பத்தெட்டாவது நாள் வந்து வால் முடிகிறப்ப பொட்டு வச்சு முடிக்கணும். அதுக்கு மொதல் சந்தனம் வைக்கணும் வால் ஆரம்பிக்கும் போது. அதுக்கடுத்து அது மேலே வந்து நம்ம குங்குமம் வைக்கணும். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து பண்ணணும். இந்த இது நம்ம வந்து பூஜை அறையிலேயே இதை பண்ணலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப சக்தி அதிகங்க இந்த முறைக்கு. இதை நிச்சயமாக சொல்கிறேன், இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஒவ்வொரு செயலும் எப்படி எப்படி கை கூடுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அது மாத்திரம் இல்லை, நாற்பத்தெட்டு நாள் இதை தொடர்ந்து பண்ணணும். நம்ம உள்ளம் உருகி வந்து நம்ம பிரார்த்தனை செய்யணும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி பொட்டு வைக்கும்போது நம்ம வந்து ஸ்ரீ ராமஜெயம் வந்து நம்ம வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே, இந்த ராமஜெயம் சொல்லிக்கிட்டே நம்ம வந்து பொட்டு வைக்கணும். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு வந்து அனுமன் சாலிசா தெரிஞ்சிச்சுன்னா அதை பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டினா சுந்தரகாண்டம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த சுந்தரகாண்டமும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லை இதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லைங்க அப்படின்னா சுந்தரகாண்டம் பு புக்கை வாங்கி நீங்கள் வீட்டில் வந்து சந்தன குங்குமம் வச்சு அதை பூஜை பண்ணினீங்கனாவே அதுவே அவ்வளோ நல்லது. தீய சக்தி அண்டாது, ரொம்ப நல்லது. அது மாத்திரம் இல்லை, இப்போல்லாம் வந்து எளிய முறையில் வந்து தமிழ்லே கொடுத்துருக்காங்க பொருள்லாம், ஈஸியாக நீங்கள் படிக்கிற மாதிரி. அதுதான் நான் நான் அந்த புக்கு புக்கு தான் வந்து வீட்டில் வச்சுருக்கேன். அதுதான் நான் படிப்பேன் நான். அதனால் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா, வாலில் பொட்டு வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்கள் விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் மட்டும் பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற வந்து வழிமுறைகள் எப்படி எப்படி அதோட பலன்கள் வந்து பார்ப்போம். நன்றி.